சத்தீஸ்கரில் மாவோயிஸ்ட் தாக்குதலில் உயிரிழந்த தமிழக வீரர் செந்தில்குமார் இறப்பதற்கு சில மணித்துளிகளுக்கு முன்பு அனுப்பிய வீடியோ காட்சிகள் நியூஸ் செவன் தமிழுக்கு கிடைத்துள்ளன. கடந்த திங்கட்கிழமை சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் மாவோயிஸ்டுகள் தாக்குதலில் தமிழக வீரர்கள் நான்கு பேர் உட்பட இருபத்து ஆறு பேர் உயிரிழந்தனர்.
इसका आँख जल नहीं रहा है, लेकिन इसमें पता नहीं कहाँ से है।
இவர்களில் வீர மரணமடைந்த நீடாமங்கலத்தைச் சேர்ந்த செந்தில்குமாரும் ஒருவர். வீர மரணத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு நடுக்காட்டில் சி ஆர் பி எஃப் வீரர்கள் உணவு சமைத்து சாப்பிடும் காட்சிகள் நியூஸ் செவன் தமிழுக்கு கிடைத்துள்ளன. அந்த வீடியோவில் கூடாரத்தின் கீழ் அமர்ந்து வீரர்கள் நூடுல்ஸ் தயாரித்து சாப்பிடுகின்றனர். அந்த காட்சிகளை மாவோயிஸ்ட் தாக்குதலில் உயிரிழந்த செந்தில்குமார் தனது சகோதரருக்கு அனுப்பி வைத்துள்ளார். வீர மரணமடைந்த சி ஆர் பி எஃப் வீரர் செந்தில்குமார் அனுப்பிய வீடியோ காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
वीडियो खींच रहा। ऊपर जाएगा।
मैगी बना रहा हूँ और क्या।
हाँ तो बस।
प्याज।
इसका आँख जल नहीं रहा है, लेकिन इसको पता नहीं कहाँ से है। वीडियो खींच रहा। ऊपर जाएगा।
मैगी बना रहा हूँ और क्या।
हाँ तो बस।
प्याज।
செந்தில்குமார் அனுப்பிய வீடியோ காட்சிகள் நடுக்காட்டில் சி ஆர் பி எஃப் வீரர்களின் நிலையை படம் பிடித்து காட்டுவதாக உள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு எல்லை பாதுகாப்பு படையில் தரமான உணவு வழங்கப்படாதது குறித்து தேஜ் பகதூர் என்ற வீரர் குற்றம் சாட்டியது குறிப்பிடத்தக்கது.
इसका आँख जल नहीं रहा है, लेकिन इसको पता नहीं कहाँ से है। वीडियो खींच रहा। ऊपर जाएगा।
मैगी बना रहा हूँ और क्या।
हाँ तो बस।
प्याज।
மாவோயிஸ்ட் தாக்குதலில் உயிரிழந்த நீடாமங்கலத்தைச் சேர்ந்த செந்தில்குமார் தனது சகோதரருக்கு வீடியோ அனுப்பியுள்ளார்.
आग जल नहीं रहा है, लेकिन सर पता नहीं कहाँ से ये।
இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வீர மரணமடைந்த செந்தில்குமாரின் உறவினர் முத்துக்குமரனிடம் கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமரன், இந்த வீடியோவை செந்தில்குமார் எப்போது அனுப்பினார்? அந்த வீடியோவை அனுப்பிய பிறகு செந்தில்குமார் உங்கள்கிட்ட பேசினாரா?
இல்லை, அதாவது இது ஒரு இருபத்தி நாலாம் தேதி அவங்க அந்த சாலை சாலை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்கிற ஒரு ஒரு சூழ்நிலையில அங்கே சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் உள்ள கலப்பந்தர் பகுதியில் தான் அவங்க பணியில் ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த இந்த வீடியோ அனுப்புறது வந்து அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் எப்பயும் போல இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அவர் ஷேர் பண்ணிக்குவார் ஒய்ஃபுக்கிட்டையும் குழந்தைகிட்ட அந்த தம்பிகிட்ட. இது எனக்கு ஒரு மாமா பையன் தான், உறவினர் தான். இது ரொம்ப மனசே ரொம்ப எல்லாருக்கும் பாதிச்சிருக்குங்க. ஒரே ஒரு பையன் தான். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு இவர் ஒரு பையன், இவருக்கு ஒரு ஒரே ஒரு பையன் இருக்கிறான், எட்டு வயசுல மூணாவது படிக்கிறான். நான் எல்லாரையும் ரொம்ப சோகத்தில் ஆழ்த்திட்டு போயிட்டாங்க. இவர் வந்து ஆக்சுவலி இந்த ரெண்டு நாள் வர்றது மாதிரி தான் பிளானிங் இருந்துச்சு லீவில், அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப மன உளைச்சலை எல்லாருக்கும் கொடுத்துருக்கு. கவர்மெண்ட்டு இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இருபது லட்சம் உதவி பண்ணியிருக்கிறாங்க, உதவித்தொகை அமைச்சர் காமராஜர் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அந்த பொண்ணு, அதாவது அவரோட செந்திலோட ஒய்ஃப்க்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி பாக்கி ஒரு நாலு பேருக்குமே அது மாதிரி கொடுக்கணும். ஏன்னா நக்சலைட்டு தாக்குதலுங்கிறது எதிர்பாராத விதமாக ரொம்ப பிளான் பண்ணி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவங்களும் யாருமே எதிர்பார்க்காம இருந்து ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்குமே வரக்கூடாது. இனி வர காலகட்டத்தில் இந்திய அரசாங்கம் ரொம்ப பாதுகா பா பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பத்து பேர் பத்து பேர் நக்சலைட்டை கொன்னு இருக்கிறதா கேள்விப்பட்டோம். நேற்று ஒரு நியூஸ் எல்லாம் வந்துச்சு. இதுக்கப்புறம் தான் அந்த ஆக்ஷன்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது கால ரொம்ப காலமாகவே தொடர்ந்துட்டு இருக்கு இந்த மாதிரி ஒரு நக்சலைட் தாக்குதல்லாம். நம்ம ரிசர்வ் படையில் உள்ளவங்களாம் ரொம்ப கவனமாக இருந்தும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்க மாட்டிக்கிட்டாங்களே, எல்லாம் வருத்தமாக இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு வயசுலேயே அகால மரணம் அடைஞ்சிருக்காப்புல, வீரமரணம் அடைஞ்சிருக்காப்புல. எல்லாருக்கும் கண்ணீர் அஞ்சலி செலுத்திக்கிறோம். இறந்த தமிழ்நாட்டு வீரர்களுக்கு நாலு பேருக்குமே கண்ணீர் அஞ்சலி செலுத்திக்கிறோம். இது இது மாதிரி நடக்கக்கூடாது. அரசாங்கம் ரொம்ப மெனக்கெடணும். இனிமேல் வர காலகட்டத்தில் எல்லையில் எல்லையில் இருக்கிறவங்களையும் நல்ல விதமாக பார்த்துக்கணும். நல்ல குழு அமைச்சு அவங்களுக்கு சாப்பாடுலேருந்து மருத்துவ உதவியிலேருந்து எல்லாம் சரியான விதத்தில் போகணும். ஆனால் இவங்க யாருமே வெளியில் சொல்லிக்கிறது இல்லை. இவங்க சந்தோஷமாக தான் எடுத்துக்கிறாங்க. அவங்க சாப்பிட்றத கூட சந்தோஷமாக தான் ஷேர் பண்ணிக்கிறாங்க, சந்தோஷமாகவே ஷேர் பண்ணுறாங்க. நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம், நல்லா இருக்குது, எங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்குது, நாங்கள் நாட்டுக்காக வாழ்கிறோம், நாட்டுக்காக உயிரை கொடுக்க தயாருன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இந்த மரணத்துக்கு அப்புறம் தான் இதெல்லாம் ஐயோ இந்த மாதிரிலாம் ஆயிட்டாங்களே, இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்களேன்னு வருத்தப்பட வேண்டியது. ஆனால் அவங்களாம் யாருமே வருத்தப்படல மேடம். அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் நெஞ்சு நெஞ்சில் அடிச்சிருக்காங்க. இது நெஞ்சு நெஞ்சில் குண்டு பாஞ்சிருக்கு அவனுக்கு. அந்த முகத்தை பார்த்தாலே தெரியும், முகத்துல எதுவுமே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக தான் இறந்துருக்கான். இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் நம்ம தமிழ்நாடு சேர்ந்த நாலு வீரர்களும் ஏன்னா அந்த மாதிரி தான் இறந்துருக்காங்க. அவங்கெல்லாம் ஆன்மா சாந்தி அடையணும். அதுக்காக நியூஸ் செவனில் உள்ளவங்களும் அவங்களுக்காக வேண்டிக்கோங்க, நல்லா இருக்கணும் நம்ம எல்லாம். ஜெய்ஹிந்த் மேடம், ஜெய்ஹிந்த்.
நிச்சயமாக செந்தில்குமார் உயிரிழந்தது உங்களோட குடும்பத்துக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே ஒரு துயரமான செய்தி தான். அதே சமயத்துல இந்த வீடியோ காட்சியை வந்து அவர் அனுப்பின பிறகு உங்களிடம் பேசும்போது நடுக்காட்டில அவர் சந்தித்த சிரமங்கள் பற்றி ஏதாவது உங்கள்கிட்ட தெரிவிச்சாரா?
இல்லை, அது மாதிரி சிரமம்லாம் அவங்க அவங்களுக்கு இது பழகிய ஒன்று தானே. இது மாதிரி அவங்க சிரமம் பற்றியெல்லாம் அவங்க சொல்கிறது இல்லை. ஆனால் எப்பயாவது வரும்போது அவங்க உறவினர்கள்ட்ட அவங்க ஒய்ஃப்கிட்டலாம் சும்மா ஷேர் பண்ணிக்குவாங்க, இது கஷ்டம் தான் இருக்கும்பா. இப்போ இவர் வந்து ப்ரொமோஷனில் தான் அவர் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், ப்ரொமோஷனில் தான் போயிருக்காரு. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பொருட்டாவே தெரியல. இது மாதிரி எல்லாருமே தான் இப்போ இருக்கிறவங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அதுதான் அதுதான் சொல்லுவாங்க. வெளியில் வந்து அவங்க கஷ்டப்படுறதை யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு இந்தியாவுக்கு அவங்க உயிர் கொடுக்கறதுக்காக இருக்கிறாங்க. தேச நலன் கருதி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களும் நம்ம நாடு நம்ம இப்படி இருக்கணும், ஒரு உதாரணமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க ஒழிய, அதெல்லாம் வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க மேடம், துபாயில் இருக்கிறாங்க, சவுதியில் இருக்கிறாங்க, நம்ம இந்திய மக்கள்லாம் தொழிலாளிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் அவங்க குடும்பம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு வரும்போது அந்த குடும்பத்தில் அந்த குழந்தைகளோட சந்தோஷம், மனைவி மக்களோட சந்தோஷம், தாய் தந்தை சந்தோஷம் தான் பார்ப்பாங்க. அங்கே இருக்கிற கஷ்டத்தெல்லாம் அவங்க பகிர்ந்துக்க மாட்டாங்க. அதே போல தான் இவங்க, அதை விட ஜாஸ்தி தான் இவங்க. நம்ம நாட்டுக்காக, நம்ம தேசம் நல்லா இருக்கணும், என்ன நம்ம நாட்டுக்கு உள்ள வருகிற அச்சுறுத்தலை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும், அந்த அச்சுறுத்தலை வந்து சமாளிக்கணும், அவங்கள வந்து சரியான விதத்தில் தண்டனை கொடுக்கணுன்ற ஒரே கொள்கையில தான் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். அதனால வந்து நம்ம அவங்க வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க, சொல்றதுக்கு அவங்களுக்கு தோணாது. இவர் ஜஸ்ட் இந்த மாதிரிலாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஏன்னா அவரோட ஒய்ஃபு கேட்பாங்கல்ல, நான் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களாப்பா, என்னப்பா சாப்பிட்டீங்க இன்னைக்கு, இப்போ காலையில் என்னப்பா டிஃபன் சாப்பிட்டீங்க, மத்தியானம் என்னப்பா டிஃபன், அதுக்கு பதில் சொல்லணும்ல. அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்வாங்க. எல்லாருமே உள்ளது தான், எல்லாருக்குமே உள்ள விஷயங்கள் தான் அது. அது போல தான் அவர் அனுப்பியிருக்கிறாரு. ஆனால் இது வந்து எந்த எந்த கமெண்ட் இல்லை, அவங்களுக்கு இது ஒரு ஆனந்தமான விஷயம் தான், அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான். இது மாதிரி சாப்பிட்றது, இந்த மாதிரி இருக்கிறது அவங்களுக்கு மகிழ்ச்சி தான். அவங்களுக்கு வந்து எந்த வித குறையும் இல்லை. அவங்க நல்ல விதமாக தான் இராணுவத்தில் சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. அது இவங்களுக்கு டெலிகேட்டான இடத்துல இருக்கும்போது இது மாதிரி தான் அவங்க வாழணும். அதை பழகிட்டாங்க, வாழ்றதுக்கு பழகிட்டாங்க. இது வந்து இவங்க நக்சலைட் தாக்குதல்ங்கிறது வந்து எதிர்பாராம நடந்திருக்கு. இவங்க வந்து பிளான் பண்ணி முந்நூறு பேர் முந்நூற்றம்பது பேர் வந்து ஒரு ஐம்பது பேர் இருக்கிற இடத்துல வந்து அடிக்கும்போது இவங்க என்ன பண்ண முடியும்? உள்ளூர்லேயே அவங்க உள்ளூர்லேயே அவங்கள வந்து காட்டி கொடுக்குற அளவில் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்க மக்கள் யாரு, நக்சலைட் யாருன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்தார். அதுதான் பிரச்சனையே. இந்த நக்சலைட் வந்து தாக்குறாங்கன்னா இப்போ எல்லையில வந்து இப்போ இதில் வந்து காஷ்மீரெல்லாம் தெரியும் இவன் யார் தீவிரவாதின்னு தெரியுமா? அப்படிதான் நான் படிச்சிருக்கேன் பேப்பரில். இவங்கெல்லாம் யாருன்னு தெரியும், ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் நக்சலை பொறுத்த வரைக்கும் இவங்க யாருமே தெரியாத ஒரு சூழ்நிலைங்கிறாங்களே, அது மாதிரி தானே நல்லா வந்துட்டு இருக்கு செய்தியெல்லாம். மக்களோட மக்களாக தானே கலந்து வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில யாருமே அசியூம் பண்ண முடியாது இவன் யாரு என்ன நல்ல மாதிரி பழகிட்டு இருப்பான். ஒரு பத்து பதினஞ்சு நாள் இப்படியே பார்த்துட்டு இருப்பான், பழகிட்டு இருப்பான். கடைசியில் பார்த்தா அவனே வந்து அவன் ஆளுக்கு மெசேஜ் அனுப்புவானே, மெசேஜ் அனுப்பி இங்கே இவங்க ஃப்ரீயாக இருக்காங்க, அப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க. இங்கே ரோடு போகிறவங்களுக்கு சாலை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளருக்கு தானே பாதுகாப்புக்கு போயிருக்காங்க. இது மாதிரி அங்கே அதாவது டெவலப்மெண்ட் பண்ணுறது தானே போயிருக்காங்க. அந்த டெவலப்மெண்ட்டுக்கு பாதுகாப்பாக தானே போயிருக்காங்க.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயமா நாட்டிற்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்யக்கூடிய மனநிலையில தான் செந்தில்குமார் இருந்ததா நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோ அவர் அனுப்பியிருக்காரு. இதனுடைய அடிப்படையில அரசுக்கு உங்கள் தரப்புல ஏதேனும் சொல்ல விரும்புறீங்களா?
அரசுக்கு பொதுவாக மேடம், இவங்க இறந்தவங்க, அதாவது வீரமரணம் அடைஞ்சவங்களுக்குலாம் நல்ல விதமாக அவங்களுடைய குழந்தைகளுக்காகட்டும், அதாவது எலிஜிபிலிட்டி உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்கணும் மேடம். இனிமேல் வராமல் பார்த்துக்கணும். இது வருங்காலத்தில் அதாவது அவங்க அந்த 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 கேங்குக்கு கேங்கை பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு கூடுதல் பலமான ஒரு அமைப்பாக இருக்கணும் மத்திய ரிசர்வ் படை. அவ்வளோதான். அவங்கள அதுக்கு தகுந்த மாதிரி உண்டாக்கணும், நல்லா சீரமைக்கணும், எல்லாரும் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
நிச்சயமாக இணைப்புல வந்து உங்களோட பல்வேறு தகவல்களையும் இந்த கடுமையான சூழலையும் செந்தில்குமார் பற்றின சில தகவல்களையும் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. இணைப்பில் வந்ததற்கு மிக்க நன்றிங்க.